மேம் கையில் இல்லை, எங்கள் சார் ஊருக்கு போயிருக்காங்க, வந்த உடனே கட்ட சொல்கிறேன்னு காலையில் ப்ராப்பராக சொன்னா இல்லையான்னு கேளுங்க.
மேடம் நீங்க சொல்றீங்க மேடம், எங்களுக்கு அங்க ப்ரெஷர் அதிகமா இருக்கு மேடம்.
மேம் இங்கே வாங்க மேம். மேம் காலையில் வந்தீங்களா?
ஏங்க அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க என்ன சொன்னாங்களோ அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க கட்டுறேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
இதுக்கு முன்னாடி அவங்க வந்து கேட்டப்ப ப்ராப்பராக கையில் இருந்தது கொடுத்து விட்டேனா இல்லையா?
அவங்க நேத்து
மேடம் ஒரு நிமிஷம் சொல்றேன், சொல்றது ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம் நாங்க சொல்றது கேளுங்க.
மேம் நான் கட்ட மாட்டேன்னு சொல்லலை மேம். பெனால்ட்டி வரக்கூடாதுன்னு எங்களுக்கும் அக்கறை இருக்குது. எங்கள் அமௌண்ட் வந்து இருங்க மேம், நாங்கள் எங்களோட தாட்டை கேளுங்க. பெனால்ட்டி போட்டு கட்டணும் எங்களுக்கு என்ன தலையெழுத்தா? வரி கட்ட வேண்டியது எங்களோட ரூல்ஸ், நாங்கள் கட்டியே தீருவோம். எல்லாரும் கையிலே வச்சுட்டு கட்டாமல் இருக்க மாட்டாங்க மேம்.
டைம் முடிஞ்சிச்சு மேடம். உங்களை வந்து வந்து செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங் எடுத்தோடனே உங்களை வந்து கேட்கல. கணக்கு அக்கௌண்ட் மார்ச் முடிக்கிற டைம், மார்ச் முடியிற டைம் இது.
கரெக்டா 8 நாள் தான் இருக்குது. 30, 31 விட்டுருங்க.
கரெக்டு தான், அந்த டேட் இங்கே இருக்கு இல்லைங்க, அதுக்குள்ளே நாங்கள் ஏதாவது சோர்ஸ் ரெடி பண்ணி கட்டுவோம்ல.
8 நாள் வரைக்கும் நீங்கள் கடைசியில் வந்து நாங்கள் கேட்கும்போது இப்போ மாதம் முடிய போது இப்போ வரீங்களான்னு கேட்பீங்க. என்ன ஒன்றுமே பேச முடியாது மேடம்.
இன்னும் முடியல மேம், முடிஞ்சதுக்கப்புறம் கேளுங்க. முடியும் போது இல்லைண்ணா.
எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாருமே
என்னைக்குப்பா கட்டுவீங்க?
அப்படி
அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ,
என்னைக்கு கட்டுவீங்க?
முடிஞ்சு நாங்கள் கட்டலைன்னா
என்னைக்கு கட்டுவீங்க?
இன்னும் 1 வீக்குள்ளே முடிஞ்சிடும்.
நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா
1 வீக்குள்ளே
1 வீக்லாம் டைம்
ஓகே, ஆஸ்
முடியும்.
இல்லைங்க.
பர் ரூல்னு சொல்லலாம்.
ஒன் வீக்னா டேட் சொல்லுங்க.
ஒன் வீக்லாம் டைம் கிடையாது.
இன்னைக்கு 21ஆம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் 8 நாள் தான் இருக்குது.
நீங்கள் சார் ஊருக்கு போயிருக்காங்க, வந்தால் தான் சார் சொல்ல முடியும். நீங்கள் இப்படி வருவீங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
1 வீக் டைம் இருக்குன்னு தான் எங்களுக்கு தெரியும்.
டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்களா டேக்ஸ் கட்ட சொல்லி உங்களுக்கு?
அவங்க வந்து காலையில் சொன்னாங்க, எங்கள் சார் ஊர்லேருந்து வந்த உடனே கட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டேன்.
இல்லைம்மா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு
அவங்ககிட்ட அதை தெளிவாக சொல்லுங்கள்.
இன்னைக்கு இல்ல, இதுக்கு
டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்களே.
முன்னாடியே கொடுத்துருப்பாங்கல்ல, 2-3
முன்னாடி 2-3 தடவை வந்தாச்சு.
கொடுத்துருக்காங்க.
நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்கல்ல
எனக்கு இங்கே ஆக்சிடென்ட் ஆகி எங்கள் சார் வெளியில் வேலையை அலைஞ்சிட்டு இருக்காங்க மேம்.
மேடம். அதெல்லாம் ஓகே மேடம், டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் வரி கட்டு.
உங்கள் டேட்டு மார்ச் 30 31 கட்டலைன்னா 1ஆம் தேதி வந்து வீட்டை இடிச்சா கூட பரவாயில்ல.
எங்கள் டேட்டு 30 மார்ச் 31 இல்லை மேடம். எங்கள் டேட்டு மார்ச் 31 கிடையாது.
நீங்கள் இடிங்க பாருங்க.